சார்பில் எங்களுடைய கொள்கை தலைவர் தந்தை பெரியார் அவர்களுக்கு பெரியார் திடலில் இன்றைய தினம் பிறந்தநாள் வாழ்த்தை சொல்லி இந்த நிகழ்வில் எங்களுடைய பொதுச் செயலாளர் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளர் மாவட்ட செயலாளர்கள் சீரோடும் சிறப்போடும் மக்கள் திரளோடும் தொண்டர் படையோடும் வந்து எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்திருக்கிறோம் உண்மையிலேயே இந்த மண்ணுரிமை போராளியாகவும் பெண்ணுரிமை போராளியாகவும் மொழியுரிமை போராளியாகவும் இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தொடர்ந்து சிந்தித்த அளப்பரிய சிந்தனையாளராகவும் இருந்து உதித்த அந்த ஈரோட்ட பகலவனுக்காகவும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் பெரியார் எங்கள் நெஞ்சில் தாங்கியிருக்கிறோம் எங்கள் கொள்கை தலைவர் பெரியாரை நாங்கள் வந்து வணங்குகிறோம் பெரியாரை படிப்போம் பெரியாரை சிந்திப்போம் பெரியார் வகுத்து தந்த பாதையில் சமூக நீதி மத சார்பற்ற சமூக நீதி பாதையில் பயணித்து இந்த மதவாத சக்திகளை இந்த மண்ணுக்கு விரோதமான சக்திகளை முறியடிப்போம் என்பதை எங்களுடைய வெற்றி தலைவர் கூட்டுதலுக்குரிய தலைவர் விஜய் அவர்களின் சார்பில் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறோம் இந்த நிகழ்வில் பங்கெடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி

ஆனால் நான் அந்த இடத்தில் நின்றவன் என்ற முறையில் சொல்கிறேன் இது மக்களினுடைய தன்னெழுச்சி தாய்மார்களினுடைய தன்னெழுச்சி புதுமக்களின் தன்னெழுச்சி சாலையின் இருமரங்களும் நின்று கொண்டிருந்த தாய்மார்கள் அந்த குழந்தைகளை தூக்கி காண்பித்தவர்கள் மத வேறுபாடு சாதி வேறுபாடையெல்லாம் தாண்டி இங்கே வந்திருந்த புதுமக்கள் என்பது நாங்கள் திட்டமிடாத ஒரு ரோட் ஷோ ஆனால் மக்கள் தன்னெழுச்சியாக அமைந்தது தான் அதில் மற்றபடி இந்த அரசியலோ கிடையாது இல்லை நம்ம மத நல்லிணக்கத்தை பொறுத்த வரைக்கும் அது யாருக்கும் அது வந்து பட்டா போட்டு கொடுக்கப்பட்டதல்ல அது மண்ணுக்குரியது ஸோ சமூக கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போதே கொள்கை எதிரின்னு பாஜகவும் அரசியல் எதிரி திமுகவும் சொல்லி உலக வரலாற்றிலே ஆரம்பிக்கப்பட்ட கட்சி நம்ம கட்சி தான் அதனால இத்தனை கோடி இளைஞர்களை பொலிட்டிசைஸ் பண்ணி பெரியாரை இத்தனை கோடி இளைஞர்களை கொண்டு போய் சேர்த்துருக்கக்கூடிய ஒரு அளப்பெரிய டூல் தான் எங்களுடைய தலைவர் அதாவது தொடர்ச்சியாக பெரியாருடைய பாதையில் நாங்கள் பயணித்து எங்களுடைய கோட்பாடு எங்களுடைய கொள்கை எங்களுடைய குறிக்கோள் என்பது அனைவருக்கும் தெரிந்தால் அதை டிக்ளேரே பண்ணிட்டோம் அதனால தான் அவர் கொள்கை தலைவராகவே நாங்கள் வந்து எக்ஸிபிட் பண்ணுறோம் எங்களுடைய கோட்பாடு என்பது பிறப்புக்கும் எல்லோருக்கும் எங்களுடைய குறிக்கோள் என்பது எல்லோருக்கும் எல்லாம் எங்களுடைய கொள்கை என்பது மத சட்ட சமூக நீதி கொள்கைகள் அதனால எங்களுடைய கொள்கை தலைவர் பிரியார் கட்டியவடியில் தொடர்ந்து பயணிப்போம் இந்த மதவாத சக்திக்கு எதிராக சட்ட ரீதியாக மக்கள் ரீதியாக மக்கள் திரள் கொண்டு நாங்கள் வந்து போரிடும் இந்த திருச்சி மரக்கடையில வந்து கட்சியினுடைய தலைவர் விஜய் பேசும்பொழுது இந்த ஆடியோ பிரச்சனை ஒன்று வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிருந்தாங்க அது உண்மையாலுமே அந்த சரியான திட்டமிடல் இல்லைங்களா இல்ல இன்னொரு கருத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா வேண்டும் எதிர்க்கட்சிகள் எதிர்கட்சிகள் வந்து பிளேட கொண்டு அந்த போற கேபிள கட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி கட்சியினுடைய சார்பில் தகவல் சொல்லப்பட்டிருந்தது அப்படி அப்படி சொல்றீங்களா இல்ல சரியான திட்டமிடல தவிர நான் இப்படி சொல்றேன் அது டெக்னிக்கல் ஃபால்ட் மட்டும் இல்ல அந்த இடத்துல எத்தனையோ திசைகள் இருக்கும்போது ஆம்புலன்ஸ் அங்க மட்டும் வந்தது வந்து அது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி மட்டும் இல்ல அந்த இடத்துல போய் இவ்வளோ ஒரு அரை மணி நேரத்தில் போகிற தூரத்தை அஞ்சு மணி நேரம் நாங்கள் நீந்தி போவோங்கிறதை கொண்டு எங்களுக்கு வந்து அங்கே வந்த டிராஃபிக்கோ அங்கே வந்த தடைகளோ அங்கே வந்து ஆடியோ ப்ராப்ளமோ அங்கே வந்து ஆம்புலன்ஸ் ப்ராப்ளமோ அங்கே இருந்த பல்வேறு வகையான சிக்கல்களோ எங்களுக்கு இருந்த பல்வேறு நெருக்கடிகளோ அது இயற்கையாக வந்தது மட்டுமல்ல எங்கள் மீது மிகுந்த பாசம் கொண்ட சிலைப்பர் அதை அந்த அன்பை காட்டாங்க அவர்களுக்கும் சேர்த்து நாங்க நன்றி தெரிவித்து கொள்கிறோம் மினி வரும் காலங்களில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காஷிய சார் இந்த ஆம்புலன்ஸ் விவகாரம் சொன்னீங்களா சார் இப்போ கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஆனது அந்த திருச்சி ஏர்போர்ட்ல ஏர்போர்ட்லேருந்து மணக்கடைக்கு வந்துருக்கு அந்த அதுக்குள்ளான நேரத்தில் நிறைய பேர் வந்து மயக்கமடைஞ்சு விழுந்தாங்க சில பேர் வந்து டிஎடிஎஸ்ல விழுந்தாங்க ஸோ அந்த மாதிரியான நேரத்தில் அவசர உதவி ஆம்புலன்ஸ் சேவை வருவதற்கு கூட்டத்தில் வருவதாக இருந்தாலும் அது கட்டாயம் ஏசி நீங்களும் நானும் அங்கே தானே இருந்தோம் மயங்கிய சில நொடி புடுதுகள்லேயே அங்க நூற்றுக்கணக்கான மருத்துவர்கள் இருந்தாங்க நம்ம மருத்துவமணி வந்து அதுல பேர் போனது எப்படி மாநாடு எப்படி கூட்டம் நடத்த வேண்டும் என்பதற்கு இப்படிதான் நடத்த வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டே தாவிக்க தான் டிக்கெட்டும் திசையட்டும் மருத்துவ அவசர ஊர்த்திகள் நாங்களே வச்சிருந்தோம் மருத்துவ உதவியாளர்கள் வச்சிருந்தோம் மருத்துவர்கள் இருந்தாங்க சில நொடி நொடிப்பொழுதுகளில் அந்த சகோதரிகளுக்கு அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு உடனடியாக முதலுதவி தரப்பட்டது இனியும் தரப்படும் கூட்டத்திலிருந்து யாரேனும் அந்த நூத்தி எட்டுக்கு வந்து போன் பண்ணிருக்கலாம் இல்லையா ஏன்னா ஒரு உயிர் போனாலும் அது வந்து அரசு அரசு மேலதான் அந்த குற்றச்சாட்டு வைக்கப்படும் அதனால அவர்களுடைய அந்த சேவை வந்து ஆம்புலன்ஸ் சேவை என்பது உடனடியாக வழங்கக்கூடிய ஒன்று அதை விமர்சனம் நாம விமர்சனம் ஆம்புலன்ஸ் வந்து உண்மையிலேயே அந்த ஆம்புலன்ஸ் அங்கிருந்து உடனடியாக வழிவிடப்பட்டு உடனடியாக வழிவிடப்பட்டு அது மிக நேர்த்தியாக அதிகபட்சம் ஒரு செகண்ட் இருக்கும் போனதில்லை ஏதோ காலியான ரோட்ல போவதை போல மக்கள் கடலுக்கு நடுவில் அதுக்கு பொதுமக்களுக்கு இந்த நேரத்தில் புரிதலுக்கும் நன்றி இனிவரும் காலங்களிலும் இன்னும் நம்ம தலைமை காட்டக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைகளை நிர்வாகிகள் பின்பற்ற வேண்டும் பொதுமக்களும் அவங்களுடைய அன்பு எங்களுக்கு புரியுது இன்னும் வேகமாக தலைவர்கள் செல்வதற்கு அவர்கள் வந்து அந்த அன்போடு அனுமதிக்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறோம் தந்தை